வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா சிக்ஸாக கட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேர்ந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சிக்ஸாக கட்டிங்கு. இது வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து பீரோலுக்கு சைடு பீஸு. இதே மாதிரி ஒரு டெம்ப்ளேட் ரெடி பண்ணி டிராயிங் வரைஞ்சி டிசைன் அடித்து முடித்து அதுக்கப்புறம் இப்போ சிக்ஸாக கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து 1.5 இன்ச்சு இந்த பலகா கணம், 1.25 இன்ச்சு ரூட்ரு ஓட்டி நம்ம டிசைன் அடிச்சிருக்கோம். இது ஃபுல்லாக பர்மா தேக்கு. எப்படி எந்தளவுக்கு கட் பண்ணுறா பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸு, அதனால் நல்லா தெளிவாக கட் பண்ணுறாப்புல. நானும் சிக்ஸாக்கெலாம் கட் பண்ணுவேன். நம்மகிட்ட மிஷின் கிடையாது பட்டறையில். இது வெளியில் போய் நம்ம கட் பண்ணி வாங்கிட்டு வந்தது. ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் டவுட்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பாதி கட் பண்ணி முடிச்சாச்சு. இதில் வந்து 2 இன்னர் வருது கட் பண்ண வேண்டியது. இது மொத்தம் சைடை ஓட்டுற கட் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் தேய்ச்சி பின்னாடி கொஞ்சம் கணத்தை குறைக்கணும். கணத்தை குறைச்சிட்டா கம்ப்ளீட்டாக அந்த வேலை முடிஞ்சிச்சு. இது ஆல்ரெடி ஒரு வீடியோ ஃபஸ்ட்டு போட்டிருப்பேன் பாருங்கள், பீரோலுக்குள்ளதுன்னு. அதில் வந்து இதோட ஃபுல் டிசைனு எல்லாமே இருக்குது. இது வந்து ஒன்லி சிக்ஸாக கட் பண்ணி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மற்ற இடம் வந்து ரூட்ரு ஓட்டி நம்ம இறக்கி வச்சுருக்கோம். அதனால் அதை கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து ஃப்ரெஞ்ச் மாடல் டிசைனு. இந்த டிசைன் நம்ம இங்கே அடிக்கிறது கிடையாது. இது வந்து அவங்க எப்படி இந்த டிசைன் பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாக கையிலே வந்து செதுக்கி எடுப்பாங்க. உளி வந்து புடி போட்டிருக்கும், லப்பர் விட்டு மரம் மாதிரி இருக்கும், வெயிட்டு கம்மியாக இருக்கும். அந்த மரத்தில் செய்வாங்க. நம்ம வந்து பர்மா தேக்கில் பண்ணி கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.